ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் எல்லப்பாளையமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது த்ரீ இயர்ஸ் ஓல்டு ப்ராப்பர்ட்டி இது செங்கல் மற்றும் மல்லால் கட்டப்பட்ட கட்டடம் வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இதில் நல்ல பார்க்கிங் யூனிட்டோடு இந்த ஹவுஸ் வந்துட்டு அலாட் பண்ணியிருக்காங்க நல்ல தண்ணி கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குது நார்த் ஃபேஸிங் சைட்டு தான் நார்த் ஃபேஸிங்கில் மெயின் என்ட்ரன்ஸ் இருக்குது ஹால் டைனிங் அண்ட் கிச்சன் ஏரியா ஒரு பெட்ரூம் எடுத்திருக்காங்க இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா முப்பது லட்சம் சொல்கிறாங்க இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டெஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு எதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்ட்ரோலாகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் க்ளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் Thank you, viewers.